Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி மல்லி தோசை பண்ணிடலாங்க டிஃப்ரெண்ட்டாக. ஏன்னா மல்லித்தழை வாங்கி வச்சுருக்கிறேங்க. மல்லித்தழையெல்லாம் தனியாக நம்ம இது பண்ணி கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிறாங்க குழந்தைங்க. நம்ம இந்த மாதிரி பேஸ்ட் அரைச்சி கொடுக்கலாங்க, டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். மல்லித்தழையை ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இதில் வந்துங்க ஒரு 3 ரூபா மல்லித்தழையை ஆட் பண்ணிக்கிறேங்க. ஒரு 4 கீற்று போட்டிருப்பணுங்க மல்லித்தழை. இதில் 2 கீற்று கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாங்க. 10-20 கருவேப்பிலை இருக்குங்க. 2 பச்சை மிளகா, வெங்காயம் வந்துங்க சின்ன வெங்காயம் வேணாலும் போட்டுக்கலாங்க. நான் பெரிய வெங்காயம் போட்டுருக்குறேங்க. சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா 5-6 வெங்காயம் சேர்த்திக்கிங்க. 2 பல் பூண்டு போட்டுக்குங்க. அதோடு நம்ம ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. நான் வந்து கல்லுப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுருக்குறேங்க. போட்டு தோசை மாவு ரெடி பண்ணிக்கலாங்க. இதை போய் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாங்க. தோசை மாவு பார்த்துக்கு மாவை கரைச்சி வச்சுருங்க. அதோட பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டையும் தோசை மாவில் கலந்துக்கலாங்க. ஊற்றிடலாங்களா? தோசை மாவில் தாங்க இந்த மல்லித்தழை அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை கலக்கணுங்க. அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டையும் நல்லா இப்படி கலந்து விட்டுறலாங்க. பார்த்தீங்களா, மல்லித்தழை அதிகம் போட்டு கலக்கவும் மல்லி தோசை ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குங்க. மல்லி தோசைக்கு சட்னி ரெடி பண்ணிடலாங்க. இதுக்கு நீங்கள் தேங்காய் சட்னி பண்ணினீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. தேங்காய் நல்லா அரை மூடி சில்லு சில்லாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். கருவேப்பிலைங்க, ஒரே ஒரு பல் பூண்டு, அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை கொஞ்சங்க, இஞ்சி பெருசாக ஒரு பூண்டு போட்டுக்கலாங்க. அதோட இஞ்சியும் வந்து கட் பண்ணிட்டு வந்து அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பு தேவையான அளவுங்க போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்களா. உப்பு அரை மூடி தேங்காய்க்கு தேவையான அளவு எடுத்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. காரத்துக்கு 2 பச்சை மிளகா அதுலேயே ஆட் பண்ணிக்கலாங்க.
அதோடு நம்ம பொட்டுக்கடல ஒரு 2 ஸ்பூன் பக்கம் ஆட் பண்ணிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. பொட்டுக்கடலை சேர்த்திக்கிறது உங்கள் சௌகரியம்தான். நான் சேர்த்திக்கிட்டனா தான் சட்னி டேஸ்ட்டாக இருக்குங்க. மிக்சி ஜாரில் இதெல்லாம் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. சட்னி அரைச்சிட்டு வந்துட்டு தோசை ஊற்றுனோம்னா சரியாக இருக்குங்க. அதுக்குள்ளே மல்லித்தழையெல்லாம் போட்டு நம்ம மல்லி தோசைக்கு அதை ரெடி பண்ணிட்டாங்களா மாவு, அது கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கணுங்க. கலக்கி வச்சுட்டு ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே இருக்கட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம சட்னிக்கு அரைச்சிட்டு வந்து தாளிச்சிடலாங்க. சட்னி அரைச்சாச்சுங்க. இப்போ நம்ம அதை தாளிச்சிடலாங்க. அடுப்பில் சின்னதாக ஒரு கரண்டி வச்சுட்டுங்க ஆயிலில் ஒரு டீஸ்பூன் விட்டுக்கலாங்க. ரீஃபண்ட் ஆயில் நான் ஊற்றிருக்கேங்க. ஆயில் சூடானோன்னுங்க கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூனு, கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நல்லா பொன்னிறமாக வணங்கட்டுங்க. நல்லா கலக்கி விட்டுறலாம். இந்த மாதிரி பொன்னிறமாக ஆனோன்னே கருவேப்பிலையும் 2 வரமிளகா போட்டிருக்கேங்க. தாளித்ததை எடுத்து சட்னியில் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்தது தோசைக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. மல்லி தோசைக்கு ஒரு தோசைக்கல் வச்சுங்க. தோசைக்கல் நல்லா சூடானோன்னே இந்த மாவு வந்து நல்லா ஊற்றி ஒரு சுற்றி சுற்றி விட்டுறலாங்க. ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சோம்னா தோசை சீக்கிரம் வேகுங்க. ஆயில் லைட்டாக விட்டுருக்காங்க. சுற்றிலையும் ஆயில் விட்டோம்னா திருப்பி போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி மல்லி தோசை ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு தோசை சுட்டுக்கலாங்க. ரெண்டாவது தோசை சுட்டாச்சுங்க. இந்த மாதிரி வரும் பாருங்க. நம்ம மூடி வச்சாலுமே ஆயில் விட்டுக்கலாங்க. நம்ம மூடி வச்சாலுமே நம்ம வந்து திருப்பி போடணுங்க. தோசையை திருப்பி போடணும். அப்போ தான் வந்து தோசை நல்லா வேகுங்க. நம்ம வெறும் அரிசி மாவில் சுடும்போது மூடி வச்சுட்டு அப்படியே திருப்பி போட்டு சாப்பிட்றோம். ஆனால் இதுக்கு வந்து மூடி எடுத்துட்டு மறுபடியும் திருப்பி போடணுங்க. தோசையை திருப்பி போட்டுடலாங்க.
ரெடியாகிடுச்சு மல்லி தோசைங்க. அதை பரிமாறிடலாம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பரிமாறிடலாங்களா? எப்போவுமே காலையில் பழமோ ஸ்வீட்டோ இது ஒன்று சாப்பிடணுங்க. அதோட தோசையும் போட்டுட்டு சட்னியை நல்லா கலக்கி விட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.